நம்மளது நான், நம்ம அப்பா, நம்ம தாத்தா அப்படியே ரெகுலர்.
சரிங்க சரிங்க சரிங்க. ஒரு மூணு தலைமுறையாக பண்ணிட்டு இருக்கிறீங்க இங்க.
ஆமாம்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஆறு மணிலேருந்தே போடுறீங்க,
இது ஆமாம், ஆறு மணிலேருந்து சா மதியம் ரெண்டு ரெண்டரை.
ரெண்டு ரெண்டரை வரைக்கும் இருக்குது. சரிங்கண்ணா சரிண்ணா. ஆனால் இப்போ நம்ம கிட்ட டேஸ்ட் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இந்த குன்னத்தூர் சந்தையை சுற்றி பார்த்தீங்க. இந்த கோழி சந்தை எப்படி இருக்குது, அதே மாதிரி ஆட்டு சந்தை இன்னைக்கு எப்படி இருக்கு. அது குறிப்பாக சொல்லணும்னு இன்னைக்கு வந்து ரம்ஜான் மாதம் அப்படிங்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பரபரப்பாக ரொம்ப கூட்டமாக இயங்கிட்டு இருக்குங்கிறத பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம ஒரு முக்கியமான இடத்துக்கு வந்திருக்குங்க. நமக்கு பின்னாடி இருக்கு பார்த்தீங்களா, அதாவது வந்து இந்த குன்னத்தூர் சந்தையில வந்து ரொம்ப பிரசித்தி பெற்ற இந்த கெடாக்கறி விருந்து அப்படின்னு சொல்லுவாங்க. காலையில் ஆறு மணியிலிருந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மதியம் வரைக்கும் வந்து இங்கே வந்து கெடாக்கறி விருந்து சுட சுட குடல் குழம்போட சூப்பராக வந்து ரெடி ஆகிட்டு இருக்குங்க. உள்ள போய் பார்ப்போம் எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு பார்ப்போம். அப்படி என்ன ஸ்பெஷல், எதனால வந்து இங்க கூட்டம் கூட்டமா வந்து சாப்பிட்றாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். நம்மளும் சாப்பிட்டு பார்த்து அந்த டேஸ்ட் எப்படி இருக்குங்கிறது உங்களுக்கு சொல்றேன். வாங்க உள்ள போவோம். அண்ணா வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
ஜெகநாதன்.
ஜெகநாதன். குன்னத்தூர் சந்தையில யாரை கேட்டாலும் சொல்றாங்க நம்ம கெடாக்கறி விருந்து இங்க வந்து ஃபேமஸ் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம கடை பேர் என்னங்க, எத்தனை வருஷமா இங்க பண்ணிட்டு இருக்கீங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
நம்மளது நான், நம்ம அப்பா, நம்ம தாத்தா அப்படியே ரெகுலர்.
சரிங்க சரிங்க சரிங்க. ஒரு மூணு தலைமுறையா பண்ணிட்டு இருக்கிறீங்க இங்க.
ஆமாங்க.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஆனா நம்மகிட்ட என்ன ஸ்பெஷல்ண்ணா இங்க?
நாட்டுக்கோழி, மட்டன், தலைக்கறி, குடல், ம் எல்லாம்.
சரிங்க. மட்டனு. சரிங்க. குடல் எல்லாமே எப்படி காலையில் நேரத்தில் சமைச்சிடுறீங்க? எத்தனை மணிலேருந்து கிடைக்கும்?
இப்போ பாருங்க, போட்ட ஆறு மணிலேருந்து.
ஆறு மணிலேருந்தே போடுறீங்க,
ஆமாம், ஆறு மணிலேருந்து சா மதியம் ரெண்டு ரெண்டரை
ரெண்டு ரெண்டரை வரைக்கும் இருக்குது. சரிண்ணா சரிண்ணா. ஆனால் இப்போ நம்ம கிட்ட டேஸ்ட் நல்லா இருக்குன்னு எல்லாரும் இங்கே தேடி வர்றதுக்கு காரணம் என்ன, அதை சொல்லுங்க. அதை உங்க வாயால சொல்லணும் நீங்க.
செய்யறது. அப்படிங்களா?
ஆமா.
எல்லாமே இது வந்து பொடி ஐட்டத்துலேருந்து இதுலேருந்து எல்லாமே நாங்களே அரைச்சி நாங்களே செய்கிறது.
சரி சரி சரிங்க.
எல்லாமே வீட்டு மேலே நம்ம ஓன் இதுங்க.
மசாலாக்கள் எல்லாமே நம்மளோட ஓன் தான். சரிங்க சரி சரிங்க.
புரிஞ்ச அப்படியே தான்.
அப்படிங்களாண்ணா.
ஆமாம்.
ஆனால் அப்படியே உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லிடுங்களா, யாராவது தேவைப்படுறவங்க கூப்பிடுவாங்களே.
Nine triple four three four zero three one five.
சரிங்க சரிங்க. Three one five.
ஆமாங்க.
ரொம்ப நன்றிங்கண்ணா.
நன்றிங்க. வாங்க பார்த்து எல்லாம்.
இது என்னதுண்ணா இது?
ம் குடல் கறிங்க.
குடல் கறி, சுட சுட குடல் கறி.
ம் ஆமாம் ஆமாம், இட்லி.
இட்லிக்குங்களா? இட்லி பார்த்துக்கிங்க, இட்லி குடல் கறி.
ம்
ஆனால் இதுங்கண்ணா எலும்பு குழம்பு.
இது எலும்பு குழம்பு. ஆமாம்.
ரைட்டுங்க ரைட்டுங்க.
இது மட்டனு.
மட்டன் ரெடி ஆகிட்டு இருக்கு.
மட்டன் ரெடி ஆயிடுச்சு.
சரி சரி சரிங்க. என்னண்ணா இது வெள்ளாடு தானுங்கண்ணா?
ஆமாம், எல்லாமே வெள்ளாடு வெள்ளாடு எல்லாமே இங்கே உங்களுக்கு ஆட்டு வியாபாரி தான்.
எல்லாமே வெள்ளாடு தான். சரிங்க. அதான் அதாங்க.
எதை ஒரு இதை சாம்பார்,
சாம்பார். ஓகே ஓகே ஓகேங்க.
சாம்பார், ரசம், சட்னி.
ரசம் சட்னி எல்லாமே இருக்குது.
ஆமாங்க.
சரிங்கண்ணா சரி.
தயிர்
கட்டி தயிர் இருக்குதுன்னு கேள்விப்பட்டேன் நம்ம கிட்ட. கட்டி தயிர்.
ஆமாம்.
அருமைங்கண்ணா அருமைங்கண்ணா.
குழம்பு
கோழி குழம்பு கோச்சிட்டு இருக்கு. நாட்டுக்கோழி குழம்புங்களா? டா டா டா. ஆ சரி.
குடல் இன்னொரு இதில்.
குடல் இன்னொன்று வே வெந்துட்டு இருக்குது.
ஆமாம்.
ரைட்டு ரைட்டு. இங்கே சாப்பாடு ஆகிட்டு இருக்குது.
சாப்பாடு.
அருமைங்க அருமைங்க. இந்த வர வர ஒரே நிமிஷம். இந்த கண்ணாடி ஆம்லேட்டுன்னு சொல்றது, ஏன்னா முட்டை பணியாரம் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு பேர் சொல்லுவாங்க.
முட்டை பணியாரம்.
Right right. இதெல்லாம் இப்போ பார்க்கவே முடியறது இல்லைண்ணா. எங்கடா கடையில் கிடைக்குது இதெல்லாம்? சுட சுட தோசையும் போட்டுருக்காரு மாஸ்டர்.
பாரம்பரியமாக இருக்கிறாரு.
அப்படிங்களா?
இருபது வருஷமா நம்மகிட்டயே இருக்கிறாரு.
இருக்கிறாரு. Right right right.
ஐயா அப்பா காலத்துலேருந்து இருபது இருபத்தஞ்சி வருஷமா நம்மகிட்டயே இருக்கிறாரு.
சரிங்க சரிங்க. நம்ம கிட்டயே இருக்கிறாரு. ரைட்டுண்ணா ரைட்டுண்ணா.
அவர் மட்டும் கோவக்காரர்.
என்னண்ணா ரெகுலராக நம்ம இந்த கடைக்கு ரெகுலருங்க.
ஆமாங்க, ரெகுலருங்க ரெகுலருங்க.
சரிங்க.
குடல் ஸ்பெஷல் ஸ்பெஷல் சூப்பராக இருக்குது.
குடல் இங்கே ஸ்பெஷலு. சரி சரி சரி. இந்த கடையை தேடி வந்து சாப்பிட்றதுக்கு என்னென்ன காரணம்?
குடல் மெயின் எங்களை எங்களை பொறுத்த அளவுக்கு.
சரி சரி சரிங்க.
அப்புறம் ஆமாம், நாங்கள் எங்கே சங்கப்பள்ளியிலேருந்து வரோங்க.
ஸ்பெஷலு. ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா. செங்கப்பாளையிலேருந்து வர்றீங்க.
சங்கப்பள்ளியிலேருந்து வரோம், ரெகுலராக வரோம்.
ரெகுலராக நீங்கள் சந்தைக்கு வர்ற ஒரு.
வார வாரம் சாப்பிடுவோம்.
சரி சரிங்க சரிண்ணா.
ஆனால் வந்து வந்து மாதிரி மாம்சம் என்ன இருக்குங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ரைட்டுங்கண்ணா ரைட்டுங்கண்ணா.
வார வாரம் வாரம் சரிங்க.
சரி.
இங்கே பார்த்தீங்கன்னாவே தெரியும் எத்தனை பேர் காலையிலேயே உட்காந்து சுட சுட வந்து குடல் குழம்போட அதுவும் மட்டன் கறியோட வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. அதாவது வந்து இந்த குன்னத்தூர் சந்தையில் வந்து இது ஏன் இவ்வளோ பிரசித்தி பெற்றதாக இருக்குது அப்படின்னா அண்ணன் கொடுக்கக்கூடிய அந்த டேஸ்ட்டு தாங்க. அதுக்கு தாங்க எல்லாரும் வந்து தேடி வந்து சாப்பிட்றாங்க. அதாங்க உண்மை. பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக சுட சுட வெள்ளை சோறில் காலங்காத்தால ஆறரை மணி ஏழு மணிக்கே வந்து குடல் குழம்பு ப்ளஸ் மட்டன் கிரேவியோட அருமையான ஒரு விருந்து கொடுக்குறாரு அப்படின்னா அது இங்கே மட்டும்தாங்க, அண்ணன் கடையில் மட்டும்தாங்க. நீங்கள் இங்கே வந்தீங்க அப்படின்னா குன்னத்தூர் சந்தைக்கு கோழி வாங்குறக்கோ இல்லை விற்கிறக்கோ எதுக்காக வந்தீங்கன்னா மறக்காமல் இங்கே வந்து ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள்.
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஒரு டைம் சாப்பிட்டு பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு இந்த டேஸ்ட் புரியும். அண்ணன்
இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளும் வந்து இங்கே எப்படி இருக்குது டேஸ்ட் அப்படின்னு பார்த்துடலாம் அப்படின்னு உட்காந்தாச்சுங்க. சுட சுட வந்து பார்த்தீங்கன்னா தோசை, அது கூட வந்து மட்டன் குழம்பு, கொஞ்சம் குடல் எல்லாமே வச்சுருக்காங்க. எப்படி இருக்குது அப்படிங்கிறத சாப்பிட்டு பார்த்துட்டு நான் உங்ககிட்ட சொல்கிறேன். சரிங்களா? டேஸ்ட் வேற லெவலுங்க, சூப்பராக இருக்குது உண்மையாலுமே. பார்த்தீங்க அப்படின்னா மட்டன் குழம்பு கொடுத்துருக்காரு அண்ணன், அதுக்கப்புறம் குடல் கொடுத்துருக்காரு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி குழம்பு வறுவல், அது எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம், அதுவும் கொடுத்துருக்காரு. சாப்பிட்டு பார்த்தா அவ்வளோ ஒரு அருமையாக ஆப்டாக இருக்குங்க.
சும்மா சொல்லக்கூடாது, காலங்காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறரை மணி ஏழு மணிக்கு இவ்வளோ சூப்பராக வந்து குடல் குழம்போட அருமையான ஒரு சாப்பாடு சாப்பிடணும் அப்படின்னா நீங்கள் இங்கே மறக்காமல் சந்தைக்கு வரும்போது நீங்கள் ஆடு விற்கிறவராக இருந்தாலும் சரி, ஆடு வாங்குறவராக இருந்தாலும் சரி, கோழி விற்கிறதுக்கு வாங்குறதுக்கு எதுக்கு வந்தாலுமே வந்து மறக்காமல் நம்ம அண்ணன் கடைக்கு வந்து ஒரு வாரம் சாப்பிட்டு பாருங்க. காலையில் ஆறு மணிக்கு சுட சுட வெள்ளை சாதத்தோட வந்து அருமையாக வந்து நான்வெஜ் விருந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காம நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. அப்பதான் பார்க்குற மற்றவங்களுக்கும் வந்து உதவியா இருக்கும். சரிங்களா? சரிங்க, சூடு ஆடுறதுக்கு முன்னாடி நான் அப்படியே சாப்பிட்றேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு உங்ககிட்ட பேசுறேன். சும்மா கறியெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே சாஃப்டாக சும்மா பஞ்சு மாதிரி வந்திருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். தொட்டாவே வந்து அப்படியே கறி இதாகுது. குடல் பார்க்குறக்கே வேற லெவலில் இருக்குதுங்க. பாருங்க, அப்படியே மட்டன் பீஸ் காட்டுறேன் உங்களுக்கு. எவ்வளோ டென்ட்ரியாக இருக்குன்னு பாருங்களேன். அப்படியே கை வச்சு உடைச்சோம்னா சும்மா பூவாட்ட உடையுது. தெரியுதுங்களா?
இவங்க கொடுக்கக்கூடிய அந்த வெள்ளை சாதத்துக்கு வந்து அந்த நாட்டுக்கோழி குழம்பும் அந்த நாட்டுக்கோழி வறுவலும் காரசாரமாக ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நாக்குக்கு அவ்வளவு டேஸ்டியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த முட்டை பணியாரம், இந்த கரண்டி ஆம்லேட், அது எனக்கு ரொம்ப பிடிச்சது. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே ரொம்பவுமே சூப்பராக இருக்குன்னு தாங்க சொல்லணும். டேஸ்டியாக இருக்குதுங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இவர் கடைக்கு நிறைய பேர் வந்து தொடர்ந்து வர்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அவர் கொடுக்கக்கூடிய அந்த அருமையான டேஸ்ட் தாங்க. சும்மா சொல்லக்கூடாதுங்க, சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா மட்டும்தான் இந்த டேஸ்ட் உங்களுக்கு புரியும். அவ்வளோ அருமையாகவும் ஆப்டாகவும் இருக்குது அப்படிங்கிறதா உண்மை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பராக சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. கடைக்குள்ளே பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், காலையில் ஆறரை மணி ஏழு மணிக்கு என்ன கூட்டம், எத்தனை பேர் உட்காந்து ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்காங்கன்னு. இதில் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக வர்ற கஸ்டமர்ஸாக தான் இருக்காங்க. மறக்காமல் நீங்கள் இங்கே வந்தீங்கனாலும் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற டேஸ்ட்டை வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. பார்க்குற மற்றவங்களுக்கு வந்து ரொம்ப உதவியாக இருக்கும். சரிங்களா? மறந்துடாதீங்க, கமெண்ட் பண்ணிட்டு போங்க.
இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த குன்னத்தூர் சந்தையை சுற்றி பார்த்தீங்க. இங்கே வந்து கோழி வரத்து ஆடு வரத்தெல்லாம் எப்படி இருந்துச்சு, எத்தனை பேர் வந்து விற்பனைக்கு கொண்டு வந்திருக்காங்க, எத்தனை பேர் வந்து வாங்குறதுக்கு கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் வந்து விரிவாக பார்த்தோம். நீங்கள் வந்து ஒரு கோழி வளர்ப்பாளராகவோ இல்லை வந்து ஆடு வளர்ப்பாளராகவோ இருக்கீங்க, நீங்கள் வந்து உங்ககிட்ட இருக்கிற கோழிகளையோ இல்லை ஆடுகளையோ வந்து விற்பனை செய்யணும் இல்லை வாங்கணும் அப்படின்னா மறக்காம குன்னத்தூர் சந்தைக்கு வாங்க. இந்த சுற்று வட்டார பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குன்னத்தூர் சந்தையானது வந்து ரொம்பவுமே பிரசித்தி பெற்றது. அதாவது கோழி விற்பனைக்கும் சரி ஆடு விற்பனைக்கும் சரி பயங்கர பிரசித்தி பெற்றது. அது மட்டும் இல்லாமல் இந்த குன்னத்தூர் சந்தையில வந்து பாத்தீங்க அப்படின்னா கிடாக்கறி விருந்துன்னு சொல்லிட்டு ஒரு இடமும் இருக்கு. சூப்பரான கறி விருந்து வந்து காலையில ஆறு மணிக்கே வந்து சுட சுட வந்து கறி விருந்தோட வந்து விருந்து பரிமாறுவாங்க. அந்த மாதிரி அருமையான இடங்கள் இருக்கு. அதாவது வந்து நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு விவசாயியாவோ இல்லை விவசாய பெருங்குடியாவோ இல்லை வந்து ஆடு மாடு வளர்ப்பாளரோ இருந்தீங்க அப்படின்னா மறக்காம குன்னத்தூர் சந்தைக்கு வந்தீங்கன்னா விலை குறைவா நல்ல தரமான கோழிகளையும் ஆடுகளையும் மாடுகளையும் ஏன் நாட்டு மாடுகளை கூட நீங்க இங்கிருந்து வாங்கிட்டு போகலாம் அப்படிங்கிறதாங்க உண்மை. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், உபயோகமா இருக்கும்னு நினைக்கிறேன். இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம பேட்டி கொண்ட எல்லாருடைய தொலைபேசி எண்களும் வந்து அவங்களே அவங்க வாயால சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு தேவை அப்படின்னா தொடர்ந்து இங்க வரக்கூடிய விற்பனையாளர்கள் இருக்காங்க, அவங்கள தொடர்பு கொண்டு உங்களுக்கு வேணுங்கிற எல்லா விஷயங்களையும் நீங்க வாங்கிக்கலாம். சரிங்களா? இது போன்ற சுவாரஸ்யமான பல தகவல்களுடன் மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களோட இணைகிறேன். அதுக்கு முன்னாடி எப்போதும் சொல்றதாங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, வீடியோக்கள் பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நன்றி.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.